அப்பதான் எனக்கு
நான் பாட்டி போட்டுப்பேன் எனக்கே தெரியும்.
அவர் அந்த பாட்டுக்காகவே வந்தார். அந்த எஞ்சாமி தந்தான் ஒரு குஷியாயிட்ட, எப்போ வரும் எப்போ வரும் எப்போ நடுவில் பாட்டு கேட்டுனே இருந்தார். ஒரு வழியா எல்லாம் முடிஞ்சிச்சு. சூப்பராக இருந்தது படம். ஒரே ஹாப்பி ஆயிட்டாங்க, அழுதுட்டாங்க, ஃபீல் ஆயிடுச்சு அவங்களுக்கு. ஓகே, எல்லாம் முடிஞ்சிச்சு, சந்தோஷம். ஹாய், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமா சேர்ந்து எப்பயாவது ஒரு வாட்டி தான் இந்த ஃபேமிலியோட படத்துக்கு போவோம். இன்றைக்கி அப்படி தான் போக போகிறோம். இன்றைக்கி என்ன ஸ்பெஷலுன்னு பார்த்தீங்கன்னா, என்ன ஸ்பெஷல் தெரியுமா?
என்னது?
என்னது நான் பேசுறதே உள்ளார கவனிக்கல. அதாவது இட்லி கடைன்னு ஒரு படம் வந்திருக்கு. அந்த படத்துக்கு நாங்கள் ஃபேமிலியாக, அதாவது சென்டிமெண்ட்டாக இருக்கணுன்றதுக்காக நாங்களும் இட்லி கடை வச்சுருக்கோம். அங்கே இந்த படத்துலையும் இட்லி கடை. ஸோ அதனால் போய் கூப்பிட்டு போய் காட்டலாம், அவங்க ஃபீலிங் எப்படி இருக்கா, அந்த இட்லி கடை அதோட அந்த தாக்கம் இருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்காக தான் நம்ம வந்து குடும்பத்தோடு போக போகிறோம். நாங்கள் மட்டும் இல்லை, எங்கள் நாத்தனாருங்க, நாத்தனார் ஃபேமிலிஸ் எல்லாருமே போக போகிறோம். கும்பலாக போக போகிறோம். இதில் நிறைய அட்ராசிட்டிஸ் நடக்கலாம், நிறைய ஃபன் நடக்கலாம், நிறைய எமோஷன்ஸ் நடக்கலாம், நிறைய பேர் கண்ணீர் விட விடுவாங்களாலாம் தெரில, நான் தான் அழுது கிடப்பேன் போல். ஸோ வந்து
ஆமாம், இப்போ எனக்கு இது ஒன்றும் சர்ப்ரைஸ் வேற. ஏன்னா நான் ஹிந்தியில் ஏ டூ வாங்கினேன். எனக்கு இது ஒன்றும் சர்ப்ரைஸ்.
அவங்க வந்து ஹிந்தியில் ஏ டூ வாங்கியிருக்காங்க. அதனால வந்து இன்னொரு சர்ப்ரைஸ்மா இது அப்படின்னு எனக்கு சொல்கிறாங்க. ஏன்னா ஹிந்தி எக்ஸாம் அன்றைக்கி பயந்துனே போனாங்க, ஹிந்தியில் எனக்கு ஒன்றுமே தெரியாது, நடி படிக்க போகிறேன்ட்டு. அதனால் வந்து அவங்களுக்கு சர்ப்ரைஸாக இது இருக்குது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சூப்பர் லட்சு, செம. நான் உனக்கு கிஃப்ட் தனியாக தரேன். ஓகே ஓகே, இப்போ போகலாமா? நம்ம வந்து ரெடி ஆகிட்டோம். நான் வந்து காலையிலேயே வந்து நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் படத்துக்கு போயே ஆகணுன்ட்டு. இன்றைக்கி எப்படின்னு தெரில, நைட்டு வந்துட்டு தூங்கிட்டு நாளைக்கு காலை நம்ம எப்படி ஏந்து போகணும்னு தெரில. சரி பார்க்கலாம் என்னென்னலாம் நடக்குதுன்ட்டு. பார்த்தீங்களா, இவங்களுக்கு ஏன் நைட் ட்ரெஸ் போட்டேன்னா வந்தோன்னே அப்படியே படுத்து தூங்கிடணும்ல, அதுக்கு தான் நைட் ட்ரெஸ். அதுவும் அது போடுறதே இல்லை, அவன் இன்னைக்கு தான் போட்டிருக்கான். அதை வேற சுஜனுக்கு காலில் இப்படி பிறண்டெல்லாம் பிடிக்காது, தூக்கி விடுங்க தூக்கி விடுங்கன்னாரு, மடிச்சு விட்ருக்கேன். இப்போ வந்து இன்னும் வந்து வரல.
எனக்கு வந்து நான்
ஆறரை மணிக்கு ஷோக்கு, இங்கேயே டைம் ஆறாயிடுச்சு. எத்தனை மணிக்கு வருவாங்கன்னு தெரில. சரி ஓகே பார்க்கலாம். ஒரு வழியாக நாங்கள் வீட்டிலேருந்து எல்லாரும் கிளம்பிட்டோம். பாருங்க டிரைவர் சுஜன், லச்சு பின்னாடி வந்து உக்காந்துக்கிறாங்க.
பின்னாடி தான் எல்லாருக்குமே தெரியாது. நிறைய பேர் இருக்காங்க.
ஆனால் யாருமே தெரில, இருட்டில் இருட்டாக இருக்கு. இப்போ வந்து ஆர்வமாக இருக்கும். போகும்போதே அந்த பாட்டெலாம் கேட்டுனே போகிறோம், வைப்பை கிரியேட் பண்ணுறோம், இது இப்படிலாம் இருக்கும் இப்படிலாம் இருக்கும்னு சொல்லிட்டு அங்கே போய் அந்த படத்தை பார்க்க போகிறோம்.
அப்படியா? என்ன சொல்றான்
சுஜன், உனக்கு அந்த பாட்டு பிடிச்சிருக்கு தானே? என்ன பாட்டு சொல்லு?
சுஜன்? படம் பாரு இப்போ.
இந்த மீன் என்னன்னு
பார்த்தீங்கள, எஞ்சாமி தந்தானே. லச்சு, உனக்கு என்ன பாட்டு பிடிக்கும்?
எனக்கு இதே பாட்டு பிடிச்சது.
எஞ்சாமி தந்தானே. ஏன்னா வேற பாட்டு தெரியாது அதில்.
ஆமா, இல்ல எனக்கு இதே பாட்டு பிடிக்கும்.
இப்போ வந்து ஆ ரெண்டு பாட்டு நிறைய பேர்.
எனக்கு வேற படம் கூட பிடிக்கும்.
ஓ ஆமாம், அதனால தான் போக போகிறோம்.
அது ரெண்டு நிறைய
இப்போ நம்ம படத்தை பார்க்க போகிறோம், அந்த ஃபீலிங்கை நம்ம பார்க்க போகிறோம், அவங்களுக்கு எப்படி இருக்கும் அது அப்படின்ட்டு.
அம்மா இது அம்மா
ஏன்னா எங்களுக்கு அந்த மாதிரி ஃபீல் ஆச்சு, அந்த இட்லி கடை அதை அதெல்லாமே எங்களுக்கு ஃபீல் ஆச்சு. அதே ஃபீலிங் ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருக்குமே வருதான்னு பார்க்க போகிறோம்.
அம்மா இந்த பாட்டு அந்த படத்துல கூட வர
என்னப்பா அந்த படத்தில் தான் வரதுதான்ப்பா. சரி, நம்ம வந்து அங்கே போயிட்டு டிக்கெட்டை வந்து ஃபேமிலிக்கு ஒரு ரோவையே நம்ம பிளாக் பண்ண போகிறோம், பிளாக் பண்ணி வாங்க போகிறோம். அந்த இருக்கிற மேனேஜர் வேறு ஃபோட்டோ பிடி ஃபோட்டோ பிடின்னு டக்கு டக்குன்னு சொல்லுவார். அவரையும் பிடிச்சிட்டு அப்படின்னு நம்ம படத்தையும் பார்க்க போகிறோம். போலாமா? மொத்தம் ஒம்பது பேர் வந்துடும். ஃபேமிலியாக போய் ஒரே சேர், அதான் ஒரு ரோவை பிடிச்சிட்டோம். போலாமா? போகலாம் போகலாம். மேலே மேலே. இங்கே நாங்கள் மட்டும் தான் ஒரே ஃபேமிலி பெருசாக வந்துக்கிறோம் போல, வேறு யாருமே வரல.
எதுக்கு மூணு நாள்
எல்லாருக்கும் ஒன்று ஒன்று, உங்களுக்கு மட்டுமா? எல்லாருக்கும் மூணு நாளா எல்லாருக்கும் வாங்கி வச்சுருக்கிறேன், எனக்கு மட்டும் வாங்குறேன்ட்டு. பாருங்க, பத்தாததுக்கு ஐஸ்கிரீம் வேறு. போதுமாம்மா ஸ்நாக்ஸு?
ஒன்னு பப்ஸ் எனக்கு வேணும்.
பப்ஸு வேறு வேணும். எல்லா கையிலும் ஸ்நாக்ஸு, எல்லாருக்கிட்டையும் ரெண்டு ரெண்டு இருக்குது. அவன் பாருங்க, அவன் மட்டும் ஸ்பெஷல் நிறைய.
இல்ல
அண்ணா இங்கே பாருங்க, அந்த குழந்தை நல்ல குழந்தை, ஒன்றே ஒன்று தான், ஐஸ்கிரீம் மட்டும் சாப்பிடுது.
இல்ல இல்ல இது எனக்கு
இப்போ வந்து
இது எனக்கு, இது அப்பாக்கு, இது எனக்கு, இது அப்பா, இது அப்பாவும் எனக்கு.
அப்போ எனக்குன்னா தான் எல்லாம் உனக்கும், எனக்கு எங்கள் அப்பாவுக்கு, எனக்கு எங்கள் அப்பாவுக்கு, அப்பாவுக்கு எனக்கு நீங்கள். அப்போ இது வேற எனக்கு.
பப்ஸ் கூட எந்த அதுக்கப்புறம் அப்பா.
சரி ஓகே, ஏதோ ஒன்று எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிட போகிறோம். மொத்தமே மூணு ஃபேமிலி, அதில் ஒரு பெரிய ஃபேமிலி நாங்கள். தேட்டர்லேயும் நாங்கள் மட்டும் தான் இருக்கோம். ஜாலியாக இருக்கு. ஆனால் இந்த மாதிரி யாருமே இல்லாமல் நாங்கள் மட்டும் ஃபேமிலியாக படம் பார்க்குறது. சாப்பிட்டுறாங்க அவங்க.
தண்ணியும் தண்ணியா இருக்கும். யாருமே
ஜே அது மாதிரி இன்னும் ரெண்டு பப்ஸ் வாங்கிக்கலாமா? கையில் இடம் இல்லை, அதனால தான், இல்லைன்னா இன்னும் ரெண்டு வாங்கியிருப்பேன்.
எல்லாமே உனக்கும் தந்தானே, ஏ ஜாமி தந்தானே, எல்லாமே ஜாமி தந்தானே.
நீ பண்ணு நீ பண்ணு, அம்மா பண்ணுறத பாரு. ஆன்ல இருக்கான்னு பார்த்தேன். ஓகே, ஒரு வழியாக படம் பார்த்து முடிச்சாச்சு. மிச்சம் வந்து இந்த ரெண்டு சிப்ஸ் பாக்கெட்டு தான். ஐயோ மூணு பயங்கரமான
இல்ல இல்ல, இப்ப நம்ம எங்க போக போறோம்?
நம்ம நல்லா இருந்தோமா படம்?
நம்ம கடைக்கு போய் சாப்பிட போறோம் லஞ்சு.
இட்லி கடை யாரு கடை? இட்லி கடையே படுறா ஒரு கதையே இருக்கு பாத்தியாரா?
அவங்க ஆட்டுவாங்க, அவங்க ஆட்டுவாங்க.
எப்பா கரண்ட் ஆஃப் மூணு வருஷம் போட்டுக்கிறேன் நான். இல்ல, அந்த இட்லி சொன்ன மாதிரி அதை மறக்கவே முடியாதுடா, மறக்கவே முடியாது.
ஆட்டு மூணு வருஷம்.
நீங்க அரைச்சிருக்கீங்களா கவி ஆட்டுக்கால?
ஆ கொரோனால கரண்ட் எல்லாம் ஆஃப் ஆயிட்டு இருந்துச்சுல, மழை ஆ வரதா போயிடல, அப்போ ஆட்டி போட்டிருக்கோம்.
ஆனா நம்ம கரண்ட் கரண்ட் ஆஃப் பண்ண
அப்பதான் எனக்கு
அப்ப ஆட்டி போட்டு போய் நினைக்க தெரியும்.
எப்படிங்க கனமா வாங்கிக்கலாமா?
அவர் அந்த பாட்டுக்காகவே வந்தார். அந்த என்ஜா வித்தந்தான் ஒரு குஷியாட்டு எப்போ வரும் எப்போ வரும் எப்போ நடுவில் பாட்டு கேட்டுனே இருந்தார். ஒரு வழியா எல்லாம் முடிஞ்சிச்சு. சூப்பராக இருந்தது படம். ஒரே ஹாப்பி ஆயிட்டாங்க, அழுதுட்டாங்க, ஃபீல் ஆயிடுச்சு அவங்களுக்கு. ஓகே, எல்லாம் முடிஞ்சிச்சு, சந்தோஷமா படம் பார்த்துட்டோம். இப்போ வீட்டுக்கு போய் தூங்கணும், நாளைக்கு காலை ஸ்கூலுக்கு அனுப்பணும், அதுதான் இப்போ பிரச்சனை. ஓகேவா, பாய்.